வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஏமன் அருகே பயணித்த கப்பல் மீது கவுதி அமைப்பினர்கள் தாக்குதல். பாலஸ்தீனம் குறித்த உயர்மட்ட விவாதத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையில் அதிர்ச்சியூட்டும் மைக்ரோபோன் செயலிழப்பு. ஐரோப்பிய விமான நிலையங்கள் மீது சைபர் தாக்குதல். அணுவாயுத வரம்புகள் தொடரும் புடினின் முக்கிய அறிவிப்பு. பாலஸ்தீனத்துக்கு வலுக்கும் உலகளாவிய ஆதரவு. சொந்த நாட்டு மக்களையே குண்டு வீசிக்கொன்ற பாகிஸ்தான் விமானப்படை. விமான சக்கரத்தில் ஒளிந்து வந்த ஆப்கான் இளைஞன் திருப்பி அனுப்பிய இந்தியா. பிரித்தானியாவின் அதிரடி அறிவிப்பால் சர்வதேசத்தில் அதிகரிக்கும் போர் பதற்றம். பிலிப்பைன்ஸை மிரட்டும் புயல், பத்தாயிரம் பேர் வெளியேற்றம். கனடாவில் காலிஸ்தான் தீவிரவாதி இந்திரஜித் சிங் கைது. ஒட்டவா தெற்கில் நூறு ஏக்கர் காட்டுத்தீ, அவசர நிலை அறிவிப்பு. இந்திய பெருங்கடலுக்கு அருகில் சீனாவின் விண்வெளி கண்காணிப்பு கப்பல். தொடர்பான விரிவான செய்திகள். ஹமாஸுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து கவுதி அமைப்பினர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் இஸ்ரேல் மீதும் அவ்வப்போது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் ஏமன் அருகே அரபிக்கடலின் ஏடன் வளைகுடா பகுதியில் பயணித்த கப்பல் மீது கவுதி போராளிகள் இன்று தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் கப்பலில் சிறிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதேவேளை தாக்குதலில் கப்பலில் பயணித்த மாலுமிகள் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளான கப்பல் எந்த நாட்டை சேர்ந்தது என்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. பாலஸ்தீனம் குறித்து உயர்மட்ட விவாதத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையில் அதிர்ச்சியூட்டும் மைக்ரோபோன் செயலிழப்புகள் தொடர்ச்சியாக ஏற்பட்டுள்ளன. இது உலகத் தலைவர்களை முக்கியமான தருணங்களில் வாயடைக்க வைத்துள்ளது. துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகன், கனடிய பிரதமர் மார்க் கார்னி மற்றும் இந்தோனேசியா ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோ ஆகியோர் காசா மற்றும் பாலஸ்தீன நாடு குறித்து பேசும்போதே திடீரென ஆடியோ இணைப்பு துண்டிக்கப்பட்டது. கனடா பாலஸ்தீனத்தை அங்கீகரித்ததை கார்னி அறிவித்த உடனேயே அவரது மைக் துண்டிக்கப்பட்டது. இது நாசா வேலை செய்யும் என்ற ஊகத்தை தூண்டியுள்ளது.
மேலும் காசா அமைதி காக்கும் குழுவின் கருத்துக்களின் போது சுபியான்டோவின் மைக்கும் செயலிழந்துள்ளது. அதே நேரத்தில் எர்டோகனின் உரை திடீரென முடக்கப்பட்டது. வேண்டுமென்றே தலையீடு இல்லை என்று வலியுறுத்தி ஐநா அதிகாரிகள் உபகரண கோளாறுகளை குற்றம் சாட்டினர். ஆனால் இந்த விவாதத்தின் போது ஏற்பட்டுள்ள ஒரு தடை உத்தரவானது குறித்த சந்தேகங்கள் மேலும் எழுந்துள்ளது. ஐரோப்பிய விமான நிலையங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய விமான நிலையங்கள் மீதான சைபர் தாக்குதலால் மூன்றாவது நாளாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகமே முழுவதும் பல்வேறு விமான நிலையங்களில் செக் இன் மற்றும் போர்டிங் அமைப்புகளுக்கான தொழில்நுட்ப சேவையை காலின்ஸ் ஏர்போர்ட்ஸ் நிறுவனம் வழங்கி வருகின்றது. இதனை குறிவைத்து இந்த சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியா லண்டனில் உள்ள ஹீத்ரோ மற்றும் பெர்லினின் பிரசஸில் உட்பட பல ஐரோப்பிய நாடுகளின் முக்கிய விமான நிலையங்கள் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பயணியர் விமான நிலையத்தை கடந்து உள்ளே அனுப்பப்படும் நடைமுறையில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மூன்றாவது நாளாக இன்றும் விமான நிலையங்களில் இருந்து விமானங்கள் புறப்பாடு மற்றும் வருகை உள்ளிட்ட சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் ஐரோப்பிய நாடுகளில் விமான பயணம் மேற்கொண்டுள்ள பல்லாயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெல்ஜியத்தின் பிரசல்ஸில் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட இருந்த நூற்றி நாற்பது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காலின்ஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தை குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியது என்பது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஒரு வருடத்துக்கு அணுவாயுத வரம்புகளை கடைபிடிப்போம் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ரஷ்யாவின் பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையிலான அணுவாயுத ஒப்பந்தம் கடந்த பிப்ரவரி மாதத்துடன் முடிவடைந்தது. இருந்த போதிலும் மேலும் ஒரு வருடத்துக்கு அணுவாயுத வரம்புகளை கடைபிடிப்போம் என புடின் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஒப்பந்தம் முடிவு வருவது உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்கா எங்களின் முன்மாதிரியை பின்பற்றி ஒப்பந்தத்தின் வரம்புகளை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்துக்கு உலகளவில் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது நூற்றி நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான உறுதியை வெளிப்படுத்தியுள்ளன. பாலஸ்தீன தேசிய கவுன்சிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தனிநாட்டு அறிவிப்பு வெளியிட்ட பின் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தன. அதன்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள், இரண்டாயிரங்கள் மற்றும் இரண்டாயிரத்தி பத்துகளில் பல்வேறு ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்க நாடுகளும் இதே பாதையை பின்பற்றின. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வசந்த காலத்தில் Barbados, Ireland, Jamaica, Norway, Spain உள்ளிட்ட ஐரோப்பிய மற்றும் கரிபிய நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தன.
ஐரிஷ் பிரதமர் சைமன் காரிஸ் காசாவில் நடக்கும் மனிதாபிமான பேரழிவை நிறுத்த உலகத்தின் குரலை கேளுங்கள் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு வலியுறுத்தினார். அண்மையில் கனடா மற்றும் ஐக்கிய ராச்சியம் பாலஸ்தீனத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து ஜி செவன் குழுவின் முதல் நாடுகளாக மாறின. பின்னர் ஆஸ்திரேலியா மற்றும் போர்ச்சுகல் இதனைத் தொடர்ந்து அறிவிப்பு வெளியிட்டன. இதனுடன் பிரான்ஸ், பெல்ஜியம் போன்ற நாடுகளும் ஐக்கிய நாடுகள் பொதுசபை கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரவலான அங்கீகாரம் அலை அமெரிக்காவை அதன் நெருக்கமான கூட்டாளிகளிடையே தனிமைப்படுத்துகிறது. இஸ்ரேலின் காசா போர் நடவடிக்கைகள் மற்றும் மனிதாபிமான உதவிகளை தடுத்த விதத்திற்கான சர்வதேச விமர்சனங்கள் அதிகரித்துள்ள நிலையில் பல நாடுகள் தங்கள் நிலைப்பாட்டை மாற்றத் தொடங்கியுள்ளன. இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் இந்த அங்கீகாரங்களை ஹமாஸுக்கு வழங்கப்படும் பரிசு என கூறி மறுத்துள்ள நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் பாலஸ்தீன அங்கீகாரத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் விமானப்படை நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பது பேர் துடிதுடித்து பலியான சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் பஸ்துன் மக்கள் பெரும்பான்மையாக உள்ள மாற்றே தரா கிராமத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் போர் விமானங்கள் எட்டு குண்டுகளை வீசி தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலால் கிராமத்தின் பெரும்பகுதி அழிக்கப்பட்டதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். பாகிஸ்தான் விமானப்படை தாக்குதல் நடத்திய இந்த பகுதி ஆப்கான் எல்லையை ஒட்டிய மலைகளுக்கு இடையே அமைந்துள்ளது. அண்மைய நாட்களாக ஆப்கான் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல்களை பாகிஸ்தான் ராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சொந்த மக்கள் மீது விமானப்படை மூலம் வெடிகுண்டுகளை வீசியதற்கு பாகிஸ்தானுக்கு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. ஆப்கான் இளைஞன் தன் எதிர்காலத்துக்காக விமானத்தின் சக்கரத்தில் ஒளிந்து பயணித்து இந்தியா வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானை சேர்ந்த இளம் வயது இளைஞன் ஆப்கானிஸ்தானிலிருந்து டெல்லிக்கு வந்த விமானத்தில் சக்கரத்தில் பதுங்கி வந்துள்ளார். டெல்லி விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கிய போது விமானத்தின் சக்கர பகுதியில் ஒரு இளைஞன் இருப்பதை பாதுகாப்பு அதிகாரிகள் கண்டுள்ளனர். உடனடியாக அவனை மீட்டு மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் இளைஞன் ஆப்கானிஸ்தானில் நிலவும் கடுமையான சூழ்நிலையிலிருந்து தப்பிப்பதற்காக இவ்வாறு உயிரை பணயம் வைத்து பயணம் செய்ததாக தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் குறித்து டெல்லி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட பின்னர் இளைஞனின் நிலைமையை புரிந்து கொண்டு டெல்லியில் உள்ள ஆப்கானிஸ்தான் தூதரகத்தின் உதவியுடன் அதே நாளில் விமானம் மூலமாக மீண்டும் ஆப்கானிஸ்தானுக்கே திருப்பி அனுப்பப்பட்டுள்ளான்.
பிரித்தானியா மற்றும் நேட்டோ படைகள் ரஷ்யாவின் போர் விமானங்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் அறிவித்துள்ளார். அதன்படி ஐரோப்பாவின் வான்வெளியில் அத்துமீறி நுழையும் ரஷ்யாவின் போர் விமானங்களை எதிர்கொள்ள பிரித்தானியா மற்றும் நேட்டோ படைகள் தயாராக இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நியூயார்க்கின் ஐநா பாதுகாப்பு ஆணையகத்திடம் பேசிய அவர், நேட்டோ பிராந்தியத்துக்குள் அனுமதியின்றி நுழையும் ரஷ்ய விமானங்களுக்கு எதிராக தங்கள் இராணுவ படை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவின் அண்மைக்கால நடவடிக்கைகள் பொறுப்பற்றதாகவும் அபாயகரமானதாக இருப்பதாக பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவின் இத்தகைய நடவடிக்கை ஐரோப்பாவின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை குலைக்கும் முயற்சி என்று அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய தொடர் செயல்கள் ரஷ்யா மற்றும் நேட்டோ படைகளுக்கு இடையிலான நேரடி ஆயுத மோதலுக்கு வழிவகுக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். பிலிப்பைன்ஸில் ஏற்பட்டுள்ள ரகசா புயல் காரணமாக பத்தாயிரம் பேர் வரை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பிலிப்பைன்ஸின் வடக்கு பகுதியில் ககாயன் மாகாணம் அருகே ரகசா என்ற புயல் உருவாகியுள்ளது. இந்த புயல் காரணமாக மணிக்கு இருநூற்றி பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதுடன் பலத்த மழை பெய்து வருவதாக பிலிப்பைன்ஸ் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் ரகசா புயலின் எதிரொலியாக நிலச்சரிவுக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நான்கு லட்சம் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற சீன அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஹாங்காங் விமான நிலையம் முப்பத்தி ஆறு மணி நேரம் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் புயல் கடக்கும் வழியில் உள்ள தைவான் நாட்டிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் காலிஸ்தான் பிரிவினைவாத அமைப்புகள் அமெரிக்காவின் சீக்கியர்களுக்கான நீதி என்ற பெயரில் செயல்பட்டு வருகின்றன. இதன் கனடாவின் காலிஸ்தான் நிர்வாகியாக இந்திரஜித் சிங் கோஷல் முப்பத்தி ஆறு வயது என்பவரே செயல்பட்டு வந்துள்ளார். குர்பத்வந்த் சிங் பன்னுனின் வலதுகரமாக கருதப்படும் அவரை கனடா போலீசார் கைது செய்துள்ளனர். கனடாவின் வடக்கு டோன்டாஸ் பகுதி தீயணைப்புத் துறையினர் ஒட்டாவா நகரின் தெற்கு பகுதியில் ஏற்பட்ட நூறு ஏக்கர் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோர்வுட் ஒன்டாரியோ அருகிலுள்ள அல்வின் ரெனால்ட்ஸ் காட்டில் ஞாயிறு இரவு தீ பரவியது. தற்போது தீ கட்டுப்பாட்டுக்கு உட்படவில்லை என்று, ஆனால் காடு பகுதிக்குள் மட்டுமே பரவியுள்ளது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் எந்த கட்டிடங்களுக்கும் ஆபத்து இல்லை என்று நகராட்சி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் விண்வெளி கண்காணிப்பு கப்பலான யுவான் வாங் ஃபைவ் என்ற இந்திய பெருங்கடலுக்கு அருகில் மீண்டும் அவதானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது இந்திய தரப்பில் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மூன்று ஆண்டுகளில் இரண்டாவது முறையாக இந்த கப்பல் இந்திய கடல் எல்லைக்கு அருகில் அவதானிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியாவின் ஆட்சேபனைகளை மீறி யுவான் வாங் ஃபைவ் என்ற இலங்கையின் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டது. மேலும் இந்த கப்பல் செயற்கைக்கோள்கள், ஏவுகணைகள் மற்றும் பிற இராணுவ நகர்வுகளை கண்காணிக்கும் திறன் கொண்டது என்பதனால் இது தொடர்பில் கவலையளிப்பதாக இந்தியா கூறியுள்ளது. குறிப்பாக இந்த பகுதியில் அமெரிக்காவுடனான இந்தியாவின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு வளர்ந்து வருவதனால் பெய்ஜிங்குக்கு மதிப்புமிக்க உளவு தகவல்களை இந்த கப்பல் வழங்கக்கூடிய திறன்கள் இருக்கலாம் எனவும் இந்திய தரப்பு சந்தேகம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.